Welcome to great Kirikalan magic show.
தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, கடுகு. அச்சோ, அப்புறம் என்னமோ சொல்றாலே மறந்துட்டேனே. திருப்பி கேட்டோம்னா திட்டுவாளே. அப்பவே எழுதி கொடுத்தா. நான் தான் வீராப்பா வேணாம்னு சொல்லிட்டு வந்தேன். இப்ப மறந்துட்டேன்னு குதிச்சோம்னா அப்பப்ப சொல்லி காட்டி குத்தி காட்டுவாளே. பகவானே ஞாபகத்துக்கு வந்துடணும். அவன் அவன் தூங்கும்போது கனவுல கீர்த்தி சுரேஷ் சாய் பல்லவி வராங்கன்னு சொல்றானவ. கருமம், நம்ம தூங்கலான்னு கண்ண மூடுனா கடன் கொடுத்தவன் தான் முன்னாடி வரான். இதுல எங்கிருந்து தூங்குறது கனவு காண்றது? ரொம்ப நாள் பழகின பொண்ணு நேற்று தான் சேட் பண்ணா. இன்னுமா நீ தூங்கலன்னு கேட்டா பிளாக் பண்ணிட்டு போயிட்டா. அப்புறமா தான் காலையில எந்திரிச்சு பார்த்தா தெரியுது, போதையில இன்னுமா நீ தூங்கலன்னு கேட்டிருக்கிறேன். என்னையா பண்றது? இதுக்குதான் முக்கியமான விஷயத்தெல்லாம் தெளிவா இருக்கும்போது பண்ணணுங்கிறது. மச்சான், அப்ப அழுததை இப்ப நினைச்சு பார்த்தா சிரிப்பு தான் வரும். அதான் லவ். அதுவே அப்ப சிரிச்சதை இப்போ நினைச்சு பார்த்தா அழுகதான் வரும். அதுதான் நட்பு. ஏண்டா பொண்ணுக்கு நீ ஏமாத்திச்சா? ஆமா மச்சான், என்ன லவ் பண்ணிட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டான். இன்னொருத்தன் சுண்டு விரல் பட்டா குளத்தை குறிச்சிட வேண்டாம்னு சொன்னான். இப்ப மூணாவது குழந்தைக்கு முழுகாம இருக்காளாம். ஏய், நீ சீரியஸா சொல்றா, நீ சிரிப்பு வருது மச்சா. மச்சா, அடுத்தவன் வீட்டுல செத்தா பேய், நம்ம வீட்டுல செத்தா சாமி. இதுதான்டா மனுஷ வாழ்க்கை. நல்லா சரிடா மாட்டு போலாம். எப்படி இருக்கன்னே கேட்டு பழகுங்கப்பா. அதை விட்டுட்டு தொப்ப விழுந்துருச்சு, சொட்ட விழுந்துருச்சு, வயசான மாதிரி ஆயிட்டேன்னு சொல்லி மனசை சங்கடப்படுத்தாதீங்க. வர வர இந்த போன்ல வீடியோ பாக்குறதுக்கே வெறுப்பா இருக்கு. ச்சே, எவனுமே சரியான வீடியோவே போடுறதே இல்லை. வைரல் வீடியோ, ட்ரெண்டிங் வீடியோ, இதெல்லாம் என்கிட்ட ஐடியா கேட்டாலே நானே சொல்லி கொடுப்பேன். எவன் கேட்கறான்? பக்கத்து வீட்டு ஆண்டிக்கிட்டே அம்மா வேற பேசிக்கிட்டு இருந்துச்சு, எனக்கு பொண்ணு பார்க்க போனோம்னு. ஐ, ஒரே ஜாலி. கொஞ்ச நாள் அப்படியே நல்ல பிள்ளையாவே உட்காந்துடணும்.
பட்டுக்குட்டி.
அம்மா, நான் நல்ல பிள்ளையா உட்கார்ந்துருக்கேம்மா. ம், ம். திங்கக்கிழமை தான் வேலைக்கு போக பிடிக்கலன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நான் தெரிஞ்சது எனக்கு வேலைக்கு போகவே பிடிக்கலன்னு. வேலை வேலைன்னு மூளைக்கு கொஞ்சம் கூட ரெஸ்ட் விட மாட்டானுங்க. இவனுங்கிட்ட இருந்து தப்பிக்கவே அடிக்கடிக்கு பாத்ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதா இருக்கு. ஒருவேளை அதுக்காக தான் ரெஸ்ட் ரூம்ல பேர் வச்சிருக்காங்களோ. வேலைக்கு போறேன், வீட்டுக்கு வரேன், எதையா யோசிச்சுட்டு தூங்குறேன், விடிஞ்சிருச்சு. சரி எழுந்திரிச்சு வேலைக்கு போகலாம்னு நினைக்கிற நாட்கள்லாம் தூக்கம் வருது. நல்லா தூங்கணும்னு நினைக்கிற சண்டே அன்னைக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் முழிப்பு வருது.
வாடா மச்சான், ஹாப்பி ஓணம்டா.
டேய் லூனா, உனக்கு இருக்கிற கடனுக்கு நீ எப்பறம் ஆளுக்கு ஒன் சரிலாம் வாங்கி கொடுத்த?
அட நீ வேற மச்சான், இந்த பொங்கலுக்கு இலவசமா கொடுத்த வேஷ்டிலாம் இருந்துச்சுல்ல, அதுல பார்டர் தச்சு அயன் பண்ணி கொடுத்துட்ட. ஓணம் போடவுன்னு நம்பி வாங்கிட்டா. எப்படி நம்ம ஐடியா? இப்போதான் சாப்பிட்டு முடிச்சோம், திரும்பவும் பசிக்குது. சாப்பாடு கேட்கலாமா இல்லை வேணாமா? முன்னாடி சாப்பாடு கேட்டதுக்கே தோசை வெட்டலாம் பறந்துச்சு. இப்போ திரும்பவும் பசிக்குது. சோறு போடுன்னா நம்மளை வெளுத்து போடுவாளே, என்ன பண்றது? டேய் டேய் மூச்சு முட்டுதுடா, என்னெல்லாம் செய்ய காத்திருக்கானோ தெரியலையே. ஏண்டா ஓனரே, நான் பாட்டுக்குன்னு செவனேன்னு தெருவில் என் ஃப்ரெண்டு கூட சுத்திட்டு இருந்தேன். வளர்க்குறேன்னு தூக்கிட்டு வந்து என்னை பாலா படுத்துறியடா. நான்லாம் வெளியே இருக்கும்போது நைட்டு பத்து
நைட்டு பத்து மணிக்கு
எங்கடா சொல்ல விட்றா, ட்ரங்க்ல கையை வச்சுன்னு நைட்டு பத்து மணிக்கு மேல தமிழ்நாடே எங்க கண்ட்ரோலுக்கு வந்துடும்னு சொல்ல வந்தேன்.
ஏய் புலி மூட்டை, ஓவரா பேசுற வாயா, ரோட்ல சுத்துற நாயா எப்போ வேணா அடி வாங்கி சாகும்.